அவருக்கு பிடிச்ச விஷயம் அவரோட டிசிப்ளின் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதான் ஒரு தேடல் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. அண்ட் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காரு. ரூமுக்கு போனாலும் சும்மா இருக்கிறது இல்லை. அங்கே ஒரு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கீபோர்டு இருக்கும், அப்புறம் எழுதிட்டு இருப்பாரு. ஸோ ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாரு. That is really nice to see. எல்லாரும் அந்த ஒரு தேடல் எல்லார்ட்டையும் இருக்கணும். And I love that and I admire in him. And of course அதனால தான் இந்த அவுட்புட் கிடைக்குது. ஆன் ஸ்கிரீன் I think நம்ம அவரை லேசா அப்படி எடை போடவே முடியாது. ஏன்னா because he is completely different person on screen. எப்படி நான் சொன்ன மாதிரி எல்லாரையும் கம்ஃபர்ட்டா வச்சு வேலை வாங்குற விதமா இருக்கட்டும், இல்ல அவர் ஆன் ஸ்கிரீன்ல நடிக்கிற விதமா இருக்கட்டும், he knows all the plus and minuses. So அதை ரொம்ப தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ இன்னும் நிறைய படங்கள் அவர் இயக்கணும்னு என்னோட ஆசை சார். ஏன்னா because I know நிறைய கதை வச்சிருக்காரு தலைவரே, சூப்பர் கதை வச்சிருக்காரு. நிறைய அப்பப்போ ஒரு ஒன்லைன்லாம் நாம கேட்டது உண்டு. தொடர்ந்து நீங்க டைரக்ட் பண்ணிட்டு இருக்கணும் sir. I think you have lot to go in your direction path.